NextGen நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படிங்கும்போது, இந்த 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் கோச்சார கிரகங்கள் மூலமாக 12 ராசி நேயர்களுக்கும் ஏற்பட போகின்ற மாற்றங்கள் என்ன, என்னென்ன விஷயங்களில் நீங்கள் ரொம்ப பொறுமையாக நிதானமாக செயல்படணும், என்னென்ன விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்க்காமலே அல்லது எதிர்பார்த்த விஷயங்கள் எப்படி கிடைக்கும் என்பதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோச்சார கிரகங்கள் எந்தெந்த ராசியில் அமர்ந்திருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு மாத பலன்கள் எடுத்துக்கிட்டாலே தமிழ் மாத பலன்களில் முதன்மையாக எடுத்துக்கொள்வது சூரியனை தான் எடுத்துக்கிறோம். அப்படி பார்க்கும்பொழுது சூரிய பகவான் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் 1ஆம் தேதி 1/8/2025 ஆகஸ்ட் மாதம் துவக்கத்திலிருந்து 16ஆம் தேதி 8/2025 வரையும் சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா கடகத்தில் இருப்பார். 17ஆம் தேதிக்கு மேலே சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்குள்ளே, தன்னுடைய ராசிக்குள்ளே சிம்ம ராசிக்குள்ளே சூரிய பகவான் நுழைந்து விடுவார். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா புதன் பகவான் கடக ராசியிலும், அதேபோல் செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசியில் அமர்ந்திருக்கிறார். கேது பகவான் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசியில் அமர்ந்திருக்கிறார். ராகு பகவான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக கும்ப ராசியில் அமர்ந்திருக்கிறார். சனி பகவான் வக்ர நிலையில், சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா வக்ர நிலையில் நம்மளுடைய மீன ராசிக்குள்ளே அமர்ந்திருக்கிறார். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்குள்ளே அமர்ந்திருக்கிறார். சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் துவக்கத்தில் 1/8/2025 முதல் கிட்டத்தட்ட 20/8/2025 வரையும் சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா மிதுனத்திலும், 21ஆம் தேதிக்கு மேலே சுக்கிர பகவான் புதனோடு இணைந்த சுக்கிரனாக கடக ராசிக்குள்ளே செயல்படுவார் என்று பார்க்கிறோம். அப்போ இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கான பலன்கள் எந்த அளவுக்கு கொடுக்கின்றன, இந்த பலன்களில் உங்களுக்கு எந்த அளவுக்கு நன்மைகள் கிடைக்கும், எந்த அளவுக்கு எத்தனை சதவீதம் நன்மை கிடைக்கும் அப்படின்னா, குறைந்தது 20% கோச்சார பலன்களில் உங்களுடைய எதிர்கால நன்மைகளையோ அல்லது கவனங்கிற விஷயத்தையோ நீங்கள் நிலைநிறுத்தி கொள்ளலாம். இந்த 20% செயல்பாடு தன்மை என்னங்கிறத நம்ம முழுமையாக பார்ப்போம். வாங்க உங்களுடைய ராசிக்கான பலனுக்குள்ளே போகலாம். கும்ப ராசி நேயர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் 2025 கும்பராசி நேயர்கள் என்னென்ன விஷயங்களில் நல்ல மாற்றங்களை கோச்சார கிரகங்கள் மூலமாக பெறப்போகிறீர்கள், என்னென்ன விஷயங்களில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதாவது கும்பராசினியர்கள் வந்து பார்த்திங்கன்னா இயல்பாகவே மற்றவர்களுக்கு வெளிச்சம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு தன்னை சிறப்படைய, அதாவது தன்னுடன் இருப்பவர்கள் சிறப்படைய வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் நீங்கள் செயல்படுவீங்க.
கோபுரத்தில் எப்படி, அதாவது கோவில் கலசமாக கோபுரத்தில் இருக்கக்கூடிய கலசம் எப்படி இருக்கிறதோ அதே மாதிரி தான் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, எந்த தெருவில் இருந்தாலும் சரி, அல்லது எந்த வீட்டில் இருந்தாலும் சரி, எந்த அலுவலகத்தில் இருந்தாலும் சரி, கும்பராசிக்காரங்க மட்டும் இருந்தாங்கன்னா அங்கே ஆட்டோமேட்டிக்காக மற்றவர்களுடைய பிரச்சனையை வாங்கி வைத்துக்கொண்டு அவர்களுக்கு பிரச்சனை இல்லாமல் வழி நடத்தக்கூடிய ஆற்றல் கும்பராசிக்கு உண்டு. அதுவும் இந்த கும்பராசியில் பெண்ணாக பிறந்தவர்கள் தியாக மனப்பான்மையுடன் அதிகமாக செயல்படுவார்கள். அதிகமான தியாக மனப்பான்மை, எந்த உறவுக்காகவும் விட்டு கொடுத்துருவாங்க. அண்ணனா அண்ணே வச்சுக்கோனே, தம்பியா வச்சுக்கணும், அக்காவா அண்ணனா தம்பியா, ஒரு காதலியாக இருந்தால் காதலனுக்கு எல்லா விஷயங்களும் போக, நீ சாப்பிட்ற என் வீட்டில் காசு இல்லாட்டி பரவாயில்லடா, நீ சாப்பிட்ற நல்லா இருடா அப்படின்னு வேலை பார்த்த காசை கொடுத்துட்டு போகிற பெண்கள்லாம் எத்தனை பேர் இருந்திருக்காங்க தெரியுமா? ஸோ இந்த இயல்பான இரக்கம் அப்படிங்கிற விஷயத்தில் நீங்கள் மாட்டிக்கிட்டு நீங்கள் முழிக்கிற பாடு பெரும்பாடு அப்படின்னு தான் உண்மையிலேயே சொல்லணும். அப்போ இப்படிப்பட்ட இரக்கமும் உண்மையான அன்பும் பாசத்துக்கும் விட்டு கொடுத்து போகின்ற நம்முடைய கும்பராசினியர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் கோச்சார கிரகங்கள் என்னென்ன விஷயங்களை மாற்றத்தை கொடுக்க போகுதுன்னா, உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். தொழிலுக்கான அங்கீகாரம் கிரகங்கள் ரீதியாக இப்போ உணர முடிகிறது. தொழில் நல்ல லாபம் இருக்கும். அரசாங்க வழி மூலமாக அல்லது அரசாங்கம் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதாரத்தை ஈட்டுக்கொள்வதற்கான வாய்ப்பு உண்டு. அப்போ யாரெல்லாம் அரசாங்க கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுறீங்களோ, அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை செயல்படுகிறீர்களோ, உங்கள் அனைவருக்குமே கும்பராசினியர்களுக்கு நல்ல லாபம் உண்டு. ரொம்ப நாளாக ஒரு இடத்த விற்கணும்னு பார்க்குறேன், விற்கவே முடியல அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அந்த இடங்களை நீங்கள் உங்களுடைய தேவைக்கான அமௌண்ட் விஷயங்களில் கிடைக்கிற அளவுக்கு நீங்கள் விற்று முடிப்பீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு மாற்றம் கிரகங்கள் ரீதியாக ஏற்பட போகுது. ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் நல்லா வெற்றி பெற வாய்ப்பு உண்டு. யாரெல்லாம் கும்பராசியில் ரியல் எஸ்டேட் தொழில் பார்க்குறீங்களோ அல்லது கம்சன் அடிப்படையில் எந்த டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்த்தாலும் சரி, கம்சன் அப்படிங்கிற வார்த்தை உங்களுடைய வாயிலிருந்து வரும் அப்படின்னா உறுதியாக உங்களுக்கு அதில் லாபம் இரட்டிப்பாக கிடைப்பதற்கான ஆற்றலும் செயல்பாடும் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்றன. மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருப்பாங்க. உங்களுக்கு பயனுள்ள விஷயங்களை செஞ்சு கொடுப்பாங்க. நல்ல ஒரு ஒற்றுமையாக இருப்பாங்க. அப்போ அன்புங்கிறது எங்கேருந்து கிடைக்கும் அப்படின்னா உங்களுடைய உறவுகள் மூலமாக கிடைக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை உண்டாக போகிறது.
அதே போல் கும்பராசியில் யாரெல்லாம் பங்கு சந்தையில் இருக்கிறீர்களோ, ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான நபர்களுக்குமே ஒரு ஏற்றம் உண்டு, ஒரு மாற்றம் உண்டு. நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையில் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நம்மளுடைய கும்பராசி நேயர்கள் சந்திக்க போகிறீங்க. உங்களுடைய ஒவ்வொரு விஷயங்களிலுமே ஒரு வாக்கு கொடுக்குறதா இருந்தாலும் சரி, ஒரு பணம் கொடுக்குறதா இருந்தாலும் சரி, 2 முறை கொடுக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். அப்போ இந்த 2 முறை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும்னா நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு எவிடன்ஸ் அப்படின்னு சொல்லி வரும்போது பக்காவாக கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு தடவை கொடுத்து ஒரு ட்ரையல் காட்டிட்டு இரண்டாம் முறை ப்ராப்பராக கொடுத்தீங்கன்னா நீங்கள் என்ன இடம் வாங்கினாலும் சரி, என்ன வீடு வாங்கினாலும் சரி, என்ன அலுவலகத்தை ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணாலும் சரி, அது நிரந்தரமாக உங்களுடன் இருக்கும் என்பது கிரக ரீதியான உண்மை. அப்போ என்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கும்போது தேவையில்லாத விவாதங்கள் தொடரக்கூடாது. பெண்களிடம் மிக கவனமாக இருக்கணும். பெண்களை தவறாக பேசக்கூடாது. உங்களுடைய சிறு சிறு உறவுகளிடம் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். அப்படிப்பட்ட உறவுகளுடன் கருத்து வேறுபாடுகள் அதிகமாக பகிராமல், அவர்களை கண்டு கொள்ளாமல் நீங்கள் விட்டு விலகி நகர்ந்து வருவது என்பது உங்களுடைய அங்கீகாரம், உங்களுடைய செயல்பாடில் நல்ல மாற்றத்தை சந்திக்கக்கூடிய அமைப்பாக கோச்சார கிரகங்கள் கொடுக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. தற்போது வரை உங்களுடைய பொன்னான நேரத்தை என்னுடைய வீடியோவை பார்த்து நேரம் ஒதுக்கிய அத்தனை அன்பான நேயர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். அதாவது இப்போ வரை நீங்கள் பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள். இந்த பொது பலனில் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது 20% லைஃப்பில் மாற்றம் முன்னேற்றம் என்பது உண்டு. இதை தாண்டி உங்களுடைய மனசில் 1000 கேள்விகள் இருக்கலாம். நிறைய கேள்விகள் உள்ளே புதைச்சி வச்சுருக்கலாம். சொல்லுவோமா வேண்டாமா, செய்வோமா வேண்டாமா, இதை செஞ்சால் என்ன நடக்கும், அதை செஞ்சால் என்ன நடக்கும், எதுவுமே பார்க்காம பண்ணோம், கடைசியில் லாக் ஆகிட்டோம், இன்னுமே பார்த்து செய்யலாமா, இதை எப்படி செஞ்சால் வெற்றி பெற முடியும், என்ன வழிபாடு செய்யணும், என்ன பரிகார முறைகளை மேற்கொள்ளணும் அப்படிங்கிற பல கேள்விகளுடன் நீங்கள் பயணிக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளுக்கும் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து நம்மளால் பலன் சொல்ல முடியும். அப்படி சுய ஜாதகம் பார்க்கணுன்னு ஆசைப்படுறவங்க அல்லது ஜாதகமே இல்லை எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கிற முடியுமான்னு எதிர்பார்க்குற அன்பு நேயர்கள் அனைவருக்குமே கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள் அல்லது எஸ்எம்எஸ் போட்டு விடுங்க. கம்பெனிலேருந்து ஃபோன் அட்டன் பண்ணுவாங்க, உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டைம் கொடுப்பாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம், என்னைய தொடர்பு கொள்ள முடியும். உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதில் கூட நான் காத்திருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பான நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.